iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோன் ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேச ஐயா இருக்காரு. இவர் ஒவ்வொரு மூலிகையிலும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து அப்படி சொல்றாரு. மருந்துகளை பற்றி தெளிவாக சொல்றாரு. நோய்கள் ஏன் வருது, நோய்க்கான ஆணி வேறு எது, அதை எப்படி பிடுங்கணும் அப்படின்றதையும் அழகாக தெளிவாக சொல்றாரு. இது மாதிரி நிறைய வைத்தியர்களை சந்திச்சு வரேன். ஒவ்வொரு வைத்தியரும் ஒரு நோய்க்கு பல்வேறு வகையான மூலிகைகள் கொடுக்குறாங்க. ஒருவேளை நீங்களும் பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் இருந்தீங்கன்னா உங்ககிட்ட அருமையான மருந்துகள் இருக்குது, அது எப்படி வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு யோசனை பண்ணீங்கன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் நிச்சயமாக உங்களை தேடி வருவேன். உங்களுடைய மருந்துகளும் மக்களுக்கு போய் சேரணும், அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். இன்னைக்கு கொய்யாக்காய் தான் நம்ம பற்றி பேச போகிறோம். கொய்யான்னு சொல்லுவாங்க. இந்த கொய்யாக்காய் பற்றி தான் பேச போகிறோம். இதை பற்றி பல்வேறு வகையான தகவல் ஐயா சொல்கிறேன்னு சொல்கிறாரு. இது ஏழைகளின் ஆப்பின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து என்ன தகவல் அப்படி சொல்ல போகிறன்றதை வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா என் கை நிறையா கொய்யா கொடுத்துருக்கீங்க. நேரில் பாருங்கள், கொய்யா மரம் கீழே தான் உட்காந்துக்கிறோம். இதுதான் கொய்யா மரம். காய்கள் பாருங்கள் நிறையா இருக்குது. இந்த காய்களில் இருந்து தான் அந்த மரத்துலேருந்து தான் அந்த காய்கள் பறித்தா, அதுவும் நல்லா தரமான காயை பறிச்சிருக்கேன். ஐயா என்ன சொன்னாங்க, இந்த நிலத்துடைய ஐயா என்ன சொன்னார்னா, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ பறித்து சாப்பிடுங்க சாமி, வீணாக போயிட்டுக்குது, பறவைகள் சாப்பிடுது, அதுக்கப்புறம் விலங்குகள் சாப்பிடுது, மீதி எல்லாம் கீழே தான் ஊதுது, யார் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னாங்க. நாங்கள் கை நிறைய எடுத்து வச்சுருக்கிறோம். அதை நான் வீடியோ சென்டரில் உங்களுக்கு சாப்பிட்டும் காமிக்க போகிறேன் அந்த மரத்துலேருந்து. இப்போ இந்த கொய்யாவிலேருந்து ஐயா என்ன வகையான தகவல் சொல்ல போகிறாருன்றதை கேட்கலாம். ஐயா, இது ஏழைகளின் ஆப்பிள்.
ஆமாங்க,
ஏன்னா ஆப்பிள் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஏழைங்களுக்கு வசதி இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போது ஒரு கொய்யாக்காய் வாங்கி சாப்பிடலாம், இல்லைன்னா இருக்கிறத பறித்து சாப்பிடலாம். இதுலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்னையா அப்படி டிஃப்ரெண்ட்டாக சொல்ல போகிறீங்க?
நம்ம ஆப்பிள்னு சொல்கிறத விட இது கொய்யாவில் இருக்கிற சத்துக்கள் வாழைப்பழத்தில் வாழைப்பழத்துக்கு ஈக்குவலானது.
ம் ம்
இது வாழைப்பழம் கிடைக்காத பட்சத்தில் கொய்யா பழம் சாப்பிடலாம்.
ஓ ம் ம்
இன்னொரு விஷயம், இந்த உடல் உஷ்ணம் அதிகமாகி ஒன்று வேலையினால், வேலை பலுனால், இந்த கம்ப்யூட்டர்லேயே ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் இந்த டிரைவர்ஸ் ஓட்டுநர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உஷ்ணம் அதிகம் அதிகமாக உள்ள இடம்.
ம் அதிகமாக இருக்கும். ஆமாம்.
ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு நாள் திடீர்னு குவைத்துலேருந்து ஒரு கால் ரத்த ரத்தமாக போகுது,
ஓ ம்
ரத்த ரத்தமாக போகுது, பைல்ஸ் இருக்கான்னு கேட்டேன். பைல்ஸ் வந்து ஆரம்ப நிலை தான், ஆனால் என்னால் போ அது மோஷன் போகவே முடியல, ரொம்ப அழாத குறையாக இருக்குன்ட்டு ஒரு ஃபோன்.
ம்
எதுக்கு அதாவது நாங்கள் குவைத்தில் இருக்கும்போது நம்ம உடனே எப்படி மருந்தை கொடுத்து அனுப்ப முடியும்?
ம்
கொரியர் அலோடு கிடையாது.
ம்
வேறு யாருக்குன்னா கொடுத்து அனுப்புனா நாள் ஆகும் போய் சேர.
ம்
அதனால் என்ன சொன்னேன்னா, மதிய உணவு ஒரு வேளை ஒரே வேளையில் சரி பண்ணோம்.
ம்
மதிய உணவை கட் பண்ணிவிடுங்க.
ம்
மதிய உணவை கட் பண்ணிவிட்டு நல்லா பழுத்த கொய்யா உங்களால் எத்தனை சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க.
ஆ ம்
ஆறோ பத்தோ பதினஞ்சோ இருபதோ அது அளவு கணக்கு இல்லை. சாப்பிடக்கூடிய அளவுக்கு உங்களால் பழுத்த பழமாக எத்தனை முடியுமோ சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு மறுநாள் நாளைக்கு காலையில் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு.
ம்
நம்ப மாட்டீங்க, மறுநாள் காலையில் ஃபோன் வருது, அந்த சிம்டம்ஸே இல்லை.
ஆ
அவங்களுக்கு பைல்ஸும் வரல, ஒன்றும் வரல.
ஆ ம் ம்
ஒரே வேலை ஒரே வேலை டோஸில் வயிறு முட்டை மதியம் சாப்பாடை கட் பண்ணிவிட்டு வயிறு முட்டை சாப்பிடுங்க.
ம்
பழுத்த கொய்யா பழத்தை பழுத்திருக்கணும் அண்ணா, நல்லா வயிறு முட்டை சாப்பிடுங்க.
ம் ம்
அதோட பசிக்கும் போது இரவு எளிமையான உணவாக எடுத்துங்கன்னு.
ம்
மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணுறாங்க, அவ்வளோ ஃப்ரீயாக போகுது மோஷனு, அந்த ரத்தம் துளி கூட வரல, வலி இல்லை, ரொம்ப நன்றி ஐயா, நான் இதை மறக்கவே மாட்டேன் அப்படின்னாங்க.
ம் ம் ம்
அவ்வளோ பிரமாதமாக இது மலமிளக்கியாக வேலை செய்யுது.
வேலை செய்யுது. வேற என்ன வேற யாரெல்லாம் சாப்பிடலாம் இது?
காயாக பழுக்காமல் காயாக வந்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம், துவர்ப்பு தானே. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், காலை மாலை ரெண்டு வேளை அஞ்சு இலை கொய்யா இலை கஷாயம் வச்சு குடித்தாங்கன்னா சர்க்கரை வியாதி துண்டை காணும் துணையை காணும்னு ஓடும்.
ம்
இதுதான் ரகசியம்.
இதான் ரகசியம். மேலே மேலே சொல்லுங்க ஐயா.
அஞ்சு கொய்யா இலை காலை மாலை ரெண்டு வேளை அஞ்சு கொய்யா இலை.
அஞ்சு கொய்யா இலை.
ஆமாம், டீ வச்சு குடிக்கிற மாதிரி போட்டு கஷாயமாக இறக்கி வடிகட்டி குடித்தாங்கன்னா பதினஞ்சு நாள் கழிச்சு செக் பண்ண சொல்லுங்கள்.
ஆ, இந்த கொய்யா இலையை இது பறிக்கணும். இது பறிச்சுக்கணுமா?
ஆமாம்,
ஓகே, இது பறிச்சுக்கின்னு.
பதினஞ்சு நாள் கழித்து சுகர் செக் பண்ண சொல்லுங்கள்.
ஆ, ஓ, இதுதான்.
அவ்வளோதான். ஆமாம்,
நேரில் பார்த்தீங்கன்னா ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அந்த கொய்யா பழம் பறிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னல, அதை சாப்பிட்டு இன்னும் நான் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நாட்டு கொய்யா. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை வந்து வலுப்படுத்தும். இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. அதனால் செரிமானத்துக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. பாருங்கள், காய் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதுதான் நாட்டு கொய்யா. அதே மாதிரி இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சருமத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் விட்டமின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால சருமத்தை வந்து மேனியை வந்து நல்லா பளபளப்பாக வச்சுட்டு இருக்கோம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொய்யா பழம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, அதாவது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவு வந்து கட்டுப்படுத்துங்க.
அதே மாதிரி இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத செல்களை வந்து அழிக்கிற தன்மை இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, ஏன்னா இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது மூளைக்கு ரொம்ப நல்லது, ஏன்னா கொய்யால விட்டமின் பி த்ரீ மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. அது வந்து மூளையின் செயல்பாட்டை வந்து அதிகப்படுத்தும். இப்படியெல்லாம் படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா இந்த கொய்யாவை வந்து நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இங்கே இந்த கொய்யாவை பாருங்கள். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா பறவைகள் சாப்பிட்ருக்கு. இது நம்ம விட்டுடுவோம், இது பறவைகள் சாப்பிட்டோம். இப்போ நாம் சாப்பிட்றதுக்கு கொய்யா எடுப்போம். பாருங்கள், நிறைய இருக்குது கொய்யா இருக்குது. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா காய்ச்சி தொங்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா காய்ச்சி தொங்குது பாருங்க, ஏழைகளின் ஆப்பிள். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பழம் பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யா. நாட்டு கொய்யா என் கையில் இருக்குது. ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்குது. நேயர்கள் நான் என்ன சொல்ல விரும்புனா, அந்தந்த மாசத்துல விளையிற காய்கறிகளை அந்தந்த மாசத்துல தயவு செஞ்சு சாப்பிட்ருங்க. அந்தந்த மாசத்துல விளையிற பழங்களை அந்தந்த மாசத்துல சாப்பிடுங்க. ஒரு சில சீசனில் விளையிற காய் காய்கறிகள் கீரைகளை வந்து அந்த சீசனில் சாப்பிடுங்க. ஏன்னா கடவுள் வந்து நம்ம சரியாக கொடுத்துருக்காரு. உனக்கு எந்தெந்த மாசத்துக்கு என்னென்ன காய்கறிகள் பழங்கள் கீரைகள் வேணும் தானியங்கள் வேணும் சரியாக கொடுத்துருக்காரு. நம்முடைய உடல் வந்து இந்த மண்ணோடு ஒத்து போகுது, இந்த சுயதேச சூழ்நிலைக்கு ஒத்து போகுது. அப்போ நம்ம ஏரியாவில் இருக்கிற பழங்கள் காய்கறிகள் தான் நமக்கு உதவும். அண்டை மாநிலத்திலேயோ இல்லை அண்டை நாட்டிலிருந்து வர்ற கவர்ச்சிகரமான பழங்களோ காய்கறிகளோ நம்ம உடம்புக்கு ஏத்துக்காது அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்றேன். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு போறீங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனா நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, அந்தந்த மாசம் விளையிற காய்கறிகளை அந்தந்த மாசம் சாப்பிடுங்க, அந்தந்த மாசத்துல விளையிற பழத்தை அந்தந்த மாசம் சாப்பிடுங்க, அந்தந்த மாசத்துல விளையிற தானியங்களை அந்தந்த மாசம் சாப்பிட்டு இயற்கையோடு சேர்ந்து வாங்குன்னு தான் சொல்றேன். இப்படிப்பட்ட பழங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. தோட்டத்துக்காரர்கிட்ட கேட்டேன், ஐயா சொன்னாரு, எவ்வளவு வேணா எடுத்துக்கோ சாமி, இது சும்மா பறவைகள் சாப்பிடுது விலங்குகள் சாப்பிடுது அப்படின்னு சொன்னாரு. எவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் பாருங்களேன். இந்த கொய்யா பழம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணும். அதே மாதிரி மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. உடல்ல கழிவுகள் சேராம பார்த்துக்கும். உமிழ்நீரை வந்து அதிகப்படுத்தும். இப்படி வாயை மூடி சாப்பிடும் போது உமிழ்நீரை அதிகப்படுத்தும். இதில் தோற்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால வயிற்று புண்ணுக்கு நல்லது, சிறுகுடல் பெருங்குடல் இன் இன்ஃபெக்ஷன் நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக தூண்டும்.
இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னும் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் நாம் பேச போகிறோம். வாங்க போகலாம். ஐயா, இப்போ கொய்யா பழத்தை எப்படி சா சாப்பிட்டு காமிக்கிறதுன்னு சொல்ல சொன்னீங்க. நான் போய் சாப்பிட்டு காமிச்சிட்டு வந்துட்டேன். திரும்பி கொய்யா பழத்தில் நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. இது உடல் எடை குறையிறதுக்கெல்லாம் நல்லா கேட்குதுன்னு சொன்னீங்க. எப்படிங்க ஐயா?
உடல் எடை வந்து இந்த இலை நம்ம எப்படி சர்க்கரை வியாதிக்கு ஒரு அஞ்சு இலை காலை மாலை கஷாயம் வச்சு குடிக்கிறோமோ அது மாதிரி குடிச்சிக்கிட்டு வரும்போது உடல் எடை வந்து அந்த பசியின்மை, அந்த பசியை போக்கிடும்.
ம் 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 ம்
பசி எடுக்காமல் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த எடையை குறைச்சிரும்.
ம்
சாப்பிட்ற அளவு, ஆமாம், சாப்பிட்ற பசி எடுக்காதனால சரியாக சாப்பிட முடியாது.
இந்த இலை இந்த இலை
அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எடை குறைய, இயற்கையாகவே குறைய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
இது ஒரு விஷயம். இன்னொன்று, இது கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும்.
ம்
நம்ம தினமுந்தோறும் வந்து அந்த இலையை கஷாயம் வச்சு குடிக்கும்போது கண் சார்ந்த பிரச்சனைகள், முடி சார்ந்த பிரச்சனைகள் ரெண்டுமே சரியாகும்.
ம் ம்
எந்த வகையில் பார்த்தாலும் அது துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தினந்தோறும் பிரச்சனை இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
கொய்யா இலை, கொய்யா பழம்.
ஏன் நண்பர்களே, முழுமையாக பார்த்தீங்கன்னாக்க கொய்யா பழத்தினுடைய மருத்துவ பயன்கள், அதனுடைய என்ன விட்டமின் இருக்குது, என்ன மினரல் இருக்குது, என்ன நோய்களை சரிப்படுத்தும் அப்படின்ற அற்புதமான தகவலை கொடுத்துருக்காரு. இதுபோல் நிறைய வீடியோக்கள் ஐயா கிட்ட பேசுகிறோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல ஆரோக்கியத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.